Friends, welcome to Top seven Tamil. நம்ம Top seven Tamil அகாடமியில் நியூவாக டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், ஃபாஸ்ட் டெஸ்ட் பேட்ச்சு. ஸோ அது என்ன ஃபாஸ்ட் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னா, இப்போ நம்ம எக்ஸாமுக்குரிய நாள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. டெட் எக்ஸாமுக்குரிய நாள் கிட்டத்தட்ட ஒரு அறுபது நாளுக்குள்ளே தான் வந்து வரும். ஓகேங்களா? ஸோ இந்த டயத்தில் நம்ம டெஸ்ட்டு மட்டும் எழுதி பார்க்குறதுக்கான ஒரு பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், ஃபாஸ்ட்டு டெஸ்ட் பேட்ச்சு. இந்த டெஸ்ட் பேட்சில் டெஸ்ட்டு மட்டும்தான் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ எத்தனை டெஸ்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓவராலாக இருபது டெஸ்ட்டு வந்து இருக்குது. இந்த இருபது டெஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன்றுக்கு தனியாக ஷெடியூல் கொடுத்து நம்ம டெஸ்ட் வைப்போம், பேப்பர் டூக்கு தனியாக ஷெடியூல் கொடுத்து டெஸ்ட்டு வைப்போம். பேப்பர் ஒன்றுக்கான ஷெடியூல் வந்து ஆல்ரெடி முன்னாடி ஒரு வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணிட்டோம், டீட்டெயிலாக சொல்லியாச்சு. ஸோ பேப்பர் ஒன்று வந்து நீங்கள் எழுதுறீங்கன்னா உங்களுக்கான வீடியோ இதுக்கு முன்னாடி நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு ஜாயின் பண்ணுறதா இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க. பேப்பர் டூவில் மேக்ஸ் சயின்ஸ் மேஜர் வந்து இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கான ஷெடியூல் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சோசியல் மேஜர் வந்து அடுத்த வீடியோவில் வரும். ஸோ இப்போ ஓவராலாக காமனாக எல்லாத்துக்குமே இருபது டெஸ்ட்டு தான் நம்ம வைக்க போகிறோம். இதில் பதினோரு டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் உங்களுக்கான சப்ஜெக்ட் வைஸ் டெஸ்ட்டாக வந்து இருக்கும். அதாவது நம்ம ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே வந்து ஷெடியூல் வந்து கொடுத்துருப்போம் பார்த்தீங்களா? ஸோ அதுலேருந்து டெஸ்ட்டு வந்து மொத்தம் பதினோரு டெஸ்ட்டு. மீதி இருக்க ஒன்பது டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரிவிஷன் டெஸ்ட்டு தான். ஓகேங்களா? ஸோ சப்ஜெக்ட் வைஸ் டெஸ்ட்டு வந்து பதினோரு டெஸ்ட்டு இருக்குது. ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டு வந்து ஒன்பது டெஸ்ட்டு வந்து இருக்குது. இந்த பதினோரு டெஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா எப்படி நடக்கும் அப்படின்னா வீக்லி ட்வைஸ் வந்து நடக்கும். ஒவ்வொரு வாரமே பார்த்தீங்கன்னா ரெண்டு தடவை வந்து நீங்கள் டெஸ்ட் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் ரிவிஷன் டெஸ்ட் எல்லாமே தொடர்ந்து ஒவ்வொரு நாள் ஒன்பது நாள் வந்து நீங்கள் டெஸ்ட் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஒரு வாரத்துக்கு ரெண்டு டெஸ்ட் வந்து சப்ஜெக்ட் வைஸாக கொஞ்சம் கொஞ்சம் போர்ஷன்ஸாக வந்து படிச்சுட்டு நீங்கள் டெஸ்ட் எழுதுறீங்க. எல்லா போர்ஷன்ஸுமே வந்து முடித்த பின்னாடி லாஸ்ட்டில் வந்து ரிவிஷன் டெஸ்ட் வந்து தொடர்ந்து வந்து எழுத போகிறீங்க. ஓவராலாக உங்களுக்கு இருபது டெஸ்ட் வந்து வந்துடுது. ஓகேங்களா? ஸோ இந்த பேட்சில் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னா வீடியோக்குரிய லிங்க் வந்து பிடிஎஃப் எல்லாமே வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம், செக் பண்ணிக்கோங்க. இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா பெய்டு பேட்ச். ஓகேங்களா? ஸோ அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ஆயரூபா. ஆயரூபா பே பண்ணிட்டீங்கன்னா இருபது டெஸ்ட்டு வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். எக்ஸாம் வரையும் வந்து நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு எல்லாமே வந்து பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ இன்னொரு முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம் பேட்ச். ஓகேங்களா? ஸோ தமிழ் மீடியம் நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா பேப்பர் டூ வந்து ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா பேட்ச் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. டெஸ்ட்டு பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா எதில் வந்து அனுப்புவோம் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் நாங்கள் சென்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ ஆன்சரும் வந்து தனியாக வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். ஸோ வாட்ஸ்அப்பில் கம்யூனிட்டி குரூப் வந்து நம்ம ஸ்டா ஸ்டார்ட் பண்ணி அதில் பேட்சில் ஜாயின் பண்ணோட ஸ்டூடெண்ட்ஸோட நம்பர்ஸ் எல்லாமே வந்து ஆட் பண்ணி நாங்கள் பிடிஎஃப் வந்து உங்களுக்கு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இது பார்த்திங்கன்னா காமனாக ரெண்டுத்துக்குமே, அதாவது எல்லா பேட்ச் பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கு உரியது. ஸோ இனிமேல் நம்ம பார்க்க போகிறது மேக்ஸுக்கான ஷெட்யூல் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரரூபா. ஸோ எப்படி பே பண்ணணும் வீடியோ லாஸ்ட்டில் வந்து சொல்கிறேன். பார்த்துட்டு ஜாயின் பண்ணுறதா சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கான சில பிடிஎஃப் வந்து நாங்கள் ஃப்ரீயாகவே வந்து சென்ட் பண்ணுவோம். அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? அதே மாதிரி தமிழ் பாக்ஸ் கட்டிங், அதாவது தமிழில் வந்து உங்களுக்கு திரும்ப பாக்ஸ் கொஸ்டின் அங்கங்கே கொடுத்துருப்பாங்க, அது உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம் பிடிஎஃபாக. மேக்ஸில் புக் பேக் வந்து கொடுத்துருவோம். சயின்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திரும்ப பாக்ஸ் கட்டிங் வந்து மொத்தமாக கொடுத்துருவோம். இங்கிலீஷில் வந்து டூ you know வந்து கொடுத்துருவோம். இது பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக உங்களுக்கு பிடிஎஃபாக வந்து சென்ட் பண்ணிடுவோம். நீங்கள் டைம் இருக்கப்போ வந்து படிச்சுக்கலாம், தேவைன்னா படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி நான் புக்கு வந்து படிச்சுட்டு தான் இருக்கேன், ஸ்கூலில் வந்து நான் ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து ஒர்க்கு போய்கிட்டு தான் இருக்கேன். ஸோ அப்படின்றவங்க டெஸ்ட்டு மட்டும் வந்து எழுதி பார்க்குறீங்க அப்படின்னா ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு கொஷின்ஸ் வந்து எதில் வந்து நாங்கள் எழுதணும் அப்படின்ற டவுட் வந்து உங்களுக்கு வரும். ஸோ கண்டிப்பாக வந்து ஓஎம்ஆர் ஷீட்டில் தான் வந்து நீங்கள் டெஸ்ட் வந்து எழுதணும். ஓஎம்ஆர் ஷீட்டுக்குரிய பிடிஎஃப்மே வந்து நாங்களே வந்து சென்ட் பண்ணிடுவோம். குரூப்பில் வந்து உங்கள் நம்பர் ஆட் பண்ணோன்னே ஓஎம்ஆர் ஷீட்டு இந்த முக்கியமான பிடிஎஃப்லாம் வந்து உங்களுக்கு நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம். ஸோ ஓஎம்ஆர் ஷீட்டில் வந்து நீங்கள் இருபது வந்து பிரிண்ட் போட்டு வச்சுக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு இருபது டெஸ்ட் இருக்குது. சப்போஸ் வந்து ஏதோ ஒரு டெஸ்ட்டில் அதிகமான கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு தப்பாக வருதுன்னா திருப்பி ஒரு தடவை டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். ஏன்னா டெஸ்ட்டு கொஷின்ஸ்க்குரிய பிடிஎஃப்பும் உங்கள்கிட்ட தான் இருக்குது, ஆன்சர் ஷீட்டு பிடிஎஃப்பும் வந்து உங்கள்கிட்ட தான் இருக்குது, ரெண்டுமே உங்கள்கிட்ட தான் இருக்குது. இப்போ ஓஎம்ஆர் ஷீட்டில் எத்தனை தடவை வேணாலும் நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ மேக்ஸ் சயின்ஸ் மேஜருக்கான எப்படி வந்து ஒவ்வொரு வாரம் டெஸ்ட் எழுத போகிறீங்க, போர்ஷன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அமௌண்ட் வந்து பே பண்ணுறவங்க ஜிபே ஃபோன்பே நம்பர் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நம்பருக்கு வந்து பே பண்ணிவிட்டு இதே நம்பருக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் வந்து சென்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ரெண்டு நம்பர் கொடுத்தனால குழப்புறீங்க. ஸோ அதனால் இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் பே பண்ணிவிட்டு இதே நம்பருக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்கள். அமௌண்ட் வந்து ஆயிரரூபா. ஓகேங்களா? இப்போ மேக்ஸ் சயின்ஸ் மேஜருக்கான டெஸ்ட்டு போர்ஷன்ஸ் வந்து பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு வந்து எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாம் தேதி நடக்கும். நம்ம இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இந்த இந்த என்னென்ன படிக்கணும் அப்படின்றத உங்களுக்கு போர்ஷன்ஸ் வந்து கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு எப்போ நடக்குதுன்னா இருபத்தெட்டாம் தேதி. ஸோ ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்குரிய இங்கிலீஷ் தமிழ் என்னன்னு பார்த்துக்கோங்க. மேக்ஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஃபுல்லாகவே வந்து ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு. ஓகேங்களா? ஸோ அடுத்து சைக்காலஜி பெடகாகி என்ன படிக்கணும், சயின்ஸ் என்ன படிக்கணும்னு பார்த்துக்கோங்க. இது ஃபுல்லாக நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னா so coming first week sorry first test வந்து அட்டன் பண்ணிக்கலாம். டெஸ்ட்டு கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது கொஷின்ஸு, லாங்குவேஜ்லேருந்து அறுபது கொஷின்ஸ் தமிழ் இங்கிலீஷில் வந்துடும். அதே மாதிரி சைக்காலஜியில் முப்பது கொஷின்ஸ் வந்துடுது, சயின்ஸில் முப்பது, மேக்ஸில் முப்பது, ஓவராலாக ஒன் ஃபிஃப்டி கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்லேயுமே நீங்கள் one thirty above one twenty above அந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து கரெக்டாக எழுதுகிற மாதிரி நல்லா தரவாக படிச்சிருப்பீங்க ஆல்ரெடி. ஸோ வந்து டெஸ்ட் எழுதிக்கோங்க. ஓகேங்களா?
இது வந்து எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுனா நம்மளுக்கு டெட் எக்ஸாமை பொறுத்தளவுக்கு பாஸ் மார்க் எடுத்தால் ஓகே. ஸோ பாஸ் ஆகிறதுக்கு தேவையான அளவு நீங்கள் படிங்க. ஸோ இனிமேல் கூட நீங்கள் படிக்க ஆரம்பித்தாலும் கண்டிப்பாக டெட்டில் வந்து பாஸ் ஆகிடலாம். ஓகேங்களா? பயப்பட தேவையில்ல. இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கான நம்ம ஷெட்யூல் வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் பாருங்கள். இது வந்து பிடிஎஃபாக டிஸ்கிரிப்ஷன்லேயும் வைக்கிறோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அதே மாதிரி லெவன்த் அண்ட் டுவெல்த்தும் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இப்போ பதினோரு டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அடுத்து என்ன அப்படின்னா, ஸோ ஒன்பது வந்து ரிவிஷன் டெஸ்ட்டு. இந்த ஒன்பது ரிவிஷன் டெஸ்ட்டு வந்து தொடர்ந்து இருக்கும். நாலாம் தேதி ரிவிஷன் டெஸ்ட்டு. இந்த ரிவிஷன் டெஸ்ட்டு பார்த்திங்கன்னா நூற்றம்பது கொஸ்டின்ஸ் தான் வந்து ரிவிஷனு. நவம்பர் நாலுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். நவம்பர் நாலு, நவம்பர் அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, ஸோ பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு. ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து சாரி பன்னெண்டாம் தேதியோட முடிஞ்சிருது. இது எல்லாமே வந்து ரிவிஷன் டெஸ்ட்டு தான். மொத்தம் ஒன்பது ரிவிஷன் டெஸ்ட்டு. அதாவது எக்ஸாம் நம்மளுக்கு எப்போ வந்து TET exam அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினாறு உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ நவம்பர் பதினாறுக்கு நீங்கள் பதினொன்று பன்னெண்டாம் தேதியே வந்து எல்லாமே வந்து டெஸ்ட் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிடுறீங்க. ஒன்பது ரிவிஷன் டெஸ்ட் வந்து முடிச்சுட்டு ஸோ வெல் ப்ரிப்பேர்ட் ஆயிடுறீங்க. ஸோ உங்களுக்கு அப்போ தன்னை அறியாமையே ஒரு கான்ஃபிடென்ட் வரும், ஓகே நான் படிச்சிட்டேன் அப்படின்றது. ஸோ அதுதான் வந்து எங்களுக்கும் தேவை. ஸோ படிக்கிறவங்களுக்கும் அதுதான் வந்து தேவை. ஓகேங்களா? ஸோ அதனால் நல்ல ஒரு வாய்ப்பு, கரெக்டான டயத்தில் ஒரு டெஸ்ட் எழுதுறதுக்கான பேட்ச் வந்து உங்களுக்காண்டி வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. அமௌண்ட் வந்து ஆயிரரூபா. ஜிபே ஃபோன்பே நம்பர் கொடுத்துருக்கோம். பே பண்ணிவிட்டு இந்த நம்பருக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் வந்து அனுப்பிடுங்க. ஓகேங்களா? அனுப்பின உடனே உங்கள் டீட்டெயில்ஸ் வந்து கேட்போம். எங்களுக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் வந்து கொடுங்க. கொடுத்துட்டிங்கன்னா நவம்பர் இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ உங்கள் நம்பர் வந்து குரூப்பில் வந்து ஆட் பண்ணி ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்குரிய போர்ஷன்ஸ் என்னென்ன படிக்கணும் அப்படின்றத வந்து நாங்கள் ஹெட்டிங் வந்து கொடுத்துருவோம். அதை மட்டும் நீங்கள் படிச்சுட்டு டெஸ்ட் எழுதுனா ஓகே தான். ஓகேங்களா? ஸோ பேப்பர் ஒன்று வந்து நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கான ஷெடியூல் வந்து இதுக்கு முன்னாடி வீடியோ வந்து கொடுத்துருக்கோம், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அதே மாதிரி சோசியல் மேஜராக இருக்கீங்கன்னா அடுத்த வீடியோ வந்து உங்களுக்கான ஷெட்யூல் வந்து கொடுக்குறோம். நீங்களும் வந்து அதை பார்த்துக்குங்க. ஓகேங்களா? மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்க சீக்கிரம் ஜாயின் பண்ணுங்கள். ரொம்ப லேட் ஆக்காதீங்க, ஏன்னா இருக்கிற நாள் கம்மியான நாள். ஸோ சீக்கிரம் ஜாயின் பண்ணிட்டு டெஸ்ட் எழுதுறதுக்கு ப்ரிப்பேர் ஆக ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.